தொடர்ந்து priya பவானி மேலே இந்த ஹேட்டர்ஸ் வந்து சோசியல் மீடியாவில் வந்து தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டு தான் இருக்காங்க. priya bhavani shankar நடித்தா அந்த படம் ஓடாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து தேவையில்லாமல் அதை வந்து ட்ரெண்ட் பண்ணி வைரலாக்கி priya பவானி சங்கரோட மனசை வந்து ரொம்ப காயப்படுத்தியிருக்காங்க. இது வரைக்கும் வாயே திறக்காத priya bhavani shankar இதற்கு வந்து பார்த்திங்கன்னா பதில் சொன்னார். அதாவது என்ன சொன்னார் அப்படின்னா, ஏங்க அதாவது ஒரு படத்தோட விமர்சனங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று தான். ஆனால் நான் நடித்ததால தான் படம் ஓடலை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கூட துளியும் கூட ஏற்றுக்கொள்ளவே முடியாது. என் மேலே ஏன் அவங்களுக்கு காண்டு இவ்வளோ காண்டுன்னு தெரியல. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் யாரையும் காயப்படுத்த மாதிரி பேசவும் மாட்டேன், பேட்டியும் கொடுக்க மாட்டேன். ஆனால் தொடர்ந்து என்னை குறி வச்சு இந்த தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னவர் மறுபடியும் மிக முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு படத்தில் எல்லா நடிகர்களும் நடிச்சிருக்காங்க, ஆனால் priya bhavani shankar நடித்தா மட்டும் அந்த படம் ஓடாதுன்னு சொல்லி என்னை வந்து காயப்படுத்துறது வந்து கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லை. அதாவது சினிமாங்கிறது ஒரு ஆள் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. அதாவது நான் மட்டும் கிடையாது, ரஜினி கமல் நடித்தா மட்டும் ஒரு படம் ஓடிடாது. அந்த படத்தோட கதை நல்லா இருக்கணும், திரைக்கதை நல்லா இருக்கணும், மேக்கிங் நல்லா இருக்கணும். இப்போது நான் நடித்த மேயாதமான் படம் ஹிட் ஆச்சுன்னா அது என்னால் தான் ஹிட் ஆச்சுன்னு சொன்னால் எவ்வளவு பைத்தியக்காரத்தனம். அது மாதிரி தான் ஒரு படம் உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா சாரி, நீங்கள் ஆயிரம் பேர் சேர்ந்து வேலை பார்க்குற ஒரு படம் ஒரு ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து திட்டுறதுக்கோ விமர்சனம் பண்ணுறதுக்கோ உங்களுக்கு வந்து உரிமை இருக்குது. ஆனால் என்னால் தான் படம் ஓடுச்சு, ஒரு குறிப்பிட்ட நடிகரால் தான் படம் ஓடலை அப்படின்னு சொல்கிறது வந்து துளியும் கூட ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எல்லாருமே பார்த்திங்கன்னா மனுஷங்க தான். ஆனால் சோசியல் மீடியாவில் முகமே தெரியாத பலர் என்னை வந்து கஷ்டப்படுத்தி அதை வந்து ட்ரெண்ட் பண்ணுறது ஏற்றுக்கொள்ளவே முடியல. குறிப்பாக ஒரு மனுஷங்க தான், சாதாரண மனுஷங்க தான் நடிகர்களும். ஆனால் சாதாரண மனுஷங்களை காயப்படுத்தினா எப்படி வலிக்குமோ அது மாதிரி தான் நடிகர்களுக்கும் வலிக்கும், கஷ்டமாக இருக்கும். ஸோ படத்தை பற்றி வரும் விமர்சனம் பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. ஆனால் அது என்னால் தான் படம் ஓடலை அப்படின்னு சொல்கிறது வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே முடியல அப்படின்னு priya bhavani shankar மீண்டும் தன் புலம்பலை, தன் வலியை பகிர்ந்துள்ளார்.